ஜாஹிலியத்துடைய காலத்தில் சொல்லப்பட்ட அஞ்சு சிஃபத்துகளில் அஞ்சையும் கேளுங்கள். அஷ்ஷுக்ரு இந்த ரஹா, செழிவா செழிப்பாக இருக்கும் பொழுது நன்றி. அஸ்ஸபர் இந்தல் பலா, சோதனை வரும் பொழுது பொறுமை. அஸ்ஸித்கு மவாத்தினில் லிகா, பகைவனை சந்தித்தாலும் உண்மை பேசுதல். தர்க்கு ஷமாத்ததி இதா ஹல்லத் முஸீபத் பில் ஆதா, பகைவனுக்கு கஷ்டம் வந்தாலும் சந்தோஷப்படுவதில்லை. அல்லாஹ் அக்பர். அர்ரிதாவு முர்ரில் கதா, விதியை கதாவை தக்தீரை பொருந்திக் கொள்வது. இது யாரு சொன்னாங்க? அல்கமா. எப்ப இந்த சிஃபத்துகளை தன்மைகளை வச்சிருந்தீங்க? இது நாங்க வச்சிருந்தோம் ஜாஹிலியத்துடைய காலத்துல, மடமையின் காலத்துல. இது இதோட இன்னும் பத்து விஷயத்தை சேர்த்து நபி அவங்க சொன்னாங்க. காது ஐயகூனு அம்பியா ஃபுகஹா, இவர்கள் நபிமார்களாக, இவர்கள் மார்க்கத்தை தெரிந்தவர்களாக இருக்க தகுதியானவர்கள் என்று சொன்னாங்க. அதனால பிறருக்கு கஷ்டம் வருவது எங்களுக்கு சந்தோஷம் அல்ல. பிறர் சகோதர நண்பர்கள் அல்ல, விரோதிக்கு கஷ்டம் வந்தாலும், விரோதி ஆக்சிடென்ட் ஆகி துடிச்சு கொண்டிருக்கிறான், ரத்தம் வடிதுண்டா உனக்கு நல்லா வேணும் என்று சொல்றதா என்ற மார்க்கம்? என்ற மார்க்கம் அதுக்கு இடமளிக்க மாட்டாது. உன் விரோதியாக இருந்தாலும் நான் ஓதின குர்ஆனுடைய திருவசனம், வலா தஸ்தவில் ஹஸனத்து வல செய்யா இத்ஃபா பில்லதி ஹிய அஹ்சன், நலவும் தீமையும் சமமாக மாட்டாதே. தீங்குக்கு பதில் நீ தீங்காக கொடுக்காதே, தீங்குக்கு பதில் நலவாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் குர்ஆன் சொல்கிறது. அதுதான் எங்களுடைய வாழ்க்கை, அதுதான் எங்களுடைய பேச்சு, அதுதான் உலகத்துல வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்க வேண்டும். அதுக்கு தான் தாய்களாக, அதுக்கு தான் அழைப்பு கொடுக்கிறவர்களாக மாற வேண்டும். எந்த கட்டத்திலும் எல்லாரையும் செல்வன் அத்த துண்டித்து நடக்கிறவர்களை தானே சேர்த்து நடக்கணும். சேர்த்து நடக்கிறவர்களை சேர்த்து நடக்கிறது என்பது ஒமா ஜஸாஉல் இஹ்சான் இல்லல் இஹ்சான். அதை நலவுக்கு நல்ல உபகாரத்துக்கு செய்யறது நலவுதானே, தீங்குக்கு செய்யறது நலவுதான். அதுதான் குர்ஆன் சொல்லக்கூடிய பாடம். அதுதான் எங்களுடைய இறுதி தூதர் சையதுல் கௌனைன் தாஜுல் மதீனா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த பாடம். இந்த நான் சொன்ன இந்த விஷயங்களை தொகுத்தவர்களாக நான் ஓதின குர்ஆனுடைய திருவசனங்கள் நாலு. ஒன்னாவது ஈமான், இரண்டாவது இல்ம், மூணாவது அஹ்லாக், நாலாவது இஹ்லாஸ். இந்த நாளையும் தான் இன்று நான் தலைப்பாக எடுத்திருக்கிறேன். அதற்கு முன்பு சில முக்கியமான விஷயங்களை சொன்னேன். அதுல ஆக முக்கியமாக நாங்க செய்யறத எதையுமே மறைக்க முடியாது. ஒரு சின்ன அநியாயம் செய்தாலும் மாட்டிக்கொள்வோம் என்பதுதான் அதனுடைய அடிப்படையாக இருக்கிறது.